வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னா, நம்ம கிட்ட நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது நான் நிறைய லோன் அப்ளிகேஷன்ல லோன் எடுத்துட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இதை ரீபேமெண்ட் பண்றதுக்கு, நான் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உருவாக்கியிருக்கேன். நீங்க என்ன செய்யலாம், நிறைய லோன் அப்ளிகேஷன்ல லோன் எடுத்துட்டீங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க ஸ்டார்ட்ல இருந்து எண்டு வரைக்கும், அதாவது பிகினிங்ல இருந்து எண்டு வரைக்கும் நீங்க என்ன செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் தெளிவா சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு வீடியோ வந்துட்டு இன்ட்ரோ மேக் பண்றாங்க பாத்தீங்களா, அந்த இன்ட்ரோ மேக் பண்றதுல உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருக்கு, நீங்க வீடியோ எடிட்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஸோ நம்ம சேனலுக்கு ஒரு இன்ட்ரோ எப்படி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். அண்ட் அதே போல எனக்கு இன்ட்ரோ மேக்கிங் அப்படின்றதுல வந்துட்டு எனக்கு பொறுமையா அதை போய் மேக் பண்றது அப்படின்றது எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை. உங்களுக்கு ஒருவேளை அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நீங்க பண்றீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்காக ஒரு இன்ட்ரோவா இருக்கட்டும், அதாவது வீடி தமிழுக்கும் சரி நம்மளுடைய லோன் ஆப் தமிழுக்கும் சரி இன்ட்ரோ இருந்ததுன்னா மேக் பண்ணி கொடுங்க. அதை நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனல் வந்து போஸ்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா டெலிகிராம்ல நான் உங்களுக்கு மெசேஜ் அப்படின்றது பண்ணுவேன். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். முதல் விஷயம், நம்ம ஒரு அப்ளிகேஷன்ல லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நிறைய பார்க்கணும். பிளா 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 எக்ஸெட்ரா என்னென்ன விஷயங்களோ நம்ம பார்க்கணுங்க. அது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், அதெல்லாம் தாண்டி போயாச்சு, முடிஞ்சு போச்சு, கழுத்துக்கு மேல தண்ணி போயிடுச்சு, இதுக்கப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்கலாம். அண்ட் அதே போல இதை சொல்ல வேண்டிய கடமை, அதனால நான் சொல்றேன். முதல்ல நம்ம லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த லோனை திரும்ப கட்ட முடியுமா, அந்த லோன்ல வட்டி எவ்வளோ அப்படின்ற டீட்டெயில் எல்லாத்தையுமே பார்க்கணும். நமக்கு இந்த லோனை கட்டுறதுக்கான வருமானம் வருமா அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் நம்ம அதுக்குள்ள போகணும். இது ஜஸ்ட் பிகினிங். இதை முதல்ல நம்ம கத்துக்கணும். லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி இது அப்ளிகேஷன் மட்டும் கிடையாது, நீங்க பேங்க்ல எடுக்கிறதா இருந்தாலும் இதெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு தாங்க போகணும். சரி ஓகே. இப்போ அடுத்தது அப்படின்றது, நம்ம ஒரு அப்ளிகேஷன்ல லோன் எடுத்துட்டோம், நம்மளோட கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கு அப்படின்ற பட்சத்துல நான் இந்த வீடியோல முழுக்க முழுக்க பேச போறது ரெஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன் மட்டும்தான். ரெஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன் மட்டும் தான் இந்த இடத்துல நான் பேச போறேன். அதனால நீங்க 7 டேஸ் அப்ளிகேஷன் கூட கம்பேர் பண்ணிக்காதீங்க. சரி ஓகே. அதாவது நம்ம இப்போ ஒரு லோன் எடுத்து கட்ட முடியாத சூழ்நிலை, இப்போ முதல் மாசம் நம்மளால கட்ட முடியல அப்படின்றத விட முதல் நாள் நம்மளால கட்ட முடியல, இப்போ நமக்கு ஒரு ஃபோன் கால் வரும். இந்த இடத்துல தான் நம்ம நிறைய மிஸ்டேக் அப்படின்றது பண்றோம். எடுத்த உடனே நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம், யார்கிட்டயாவது கேட்டிருப்போம், அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு 2 நாள் வெயிட் பண்ணு நான் தரேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த 2 நாள் அப்படியே சொல்லிடுவோம். அந்த 2 நாள்ல அந்த பணம் அப்படி நமக்கு வந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மேபி வரலாம், இல்லைன்னா அது ஸ்கிப் ஆகலாம். இப்ப அடுத்தது வந்துட்டு 2 நாள்ல தரேன்னு சொன்னவங்கள்ட்ட போய் ஏன் தரல அப்படின்ற மாதிரி கேட்டா, ஒரு நாள் ஆகும்பா, எனக்கு தர ஒரு இழுத்து அடிக்கிறாரு, அதனால இன்னும் ஒரு நாள் ஆகும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா இதையே எடுத்து வந்து அங்க சொல்லுவோம். இப்ப அவன் நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க. அதாவது ஃபைனான்ஸ்ல இருக்கிறவங்க நம்ம சொல்றத நாங்க இதே சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஒழுங்கா பணத்தை கட்டுங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. கேட்கக்கூடாது, நான் அந்த மாதிரி கேட்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம அங்க போயிட்டு கேள்வி கேட்க முடியாது. அதே கேள்வி, என்னப்பா நீ பணம் தரேன்னா நீ பணமே தர மாட்டேன்றியே, இழுத்து அடிச்சிட்டு இருக்கிறே, என்னை கூப்பிட்டு கேள்வி கேட்கறாங்க அப்படின்னு இங்கேயும் கேட்க முடியாது. தரலன்ட்டாங்கன்னா கடைசி கட்டத்துல அதை தான் சொல்லுவாங்க. அதாவது இல்லப்பா நான் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, ஒருத்தர் சொல்லக்கூடிய டைமே நம்ம சொல்றோம். எப்பவுமே சரி, ஒருத்தர் உங்களுக்கு வந்து காசு தராரு, அது உங்க காசா இருந்தாலும் நீங்க எக்ஸ்ட்ரா தான் டைம் சொல்லணும். இவங்க ஒரு வாரம் சொல்றாங்கன்னா நீங்க 10 நாள் அப்படின்றது சொல்லணும். அப்படி இல்லைன்னா எனக்கு இந்த சம்பளம் கண்டிப்பா வந்துடும், 100% எனக்கு இந்த சம்பளம் வந்துருங்க, இதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது, 100% வந்தே தீரும் அப்படின்ற மாதிரி இருந்தா மட்டும் எக்ஸாக்ட் டேட் அப்படின்றது வந்து சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி சொல்லாதீங்க. இப்ப உங்களுக்கு நாளைக்கு பணம் வந்துடும் அப்படின்னா நீங்க ஒரு 2-3 நாள் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அதாவது எனக்கு வந்துட்டு திங்கக்கிழமை வருது அப்படின்ற பட்சத்துல அடுத்த வாரம் எனக்கு அதே வெள்ளிக்கிழமை, அந்த வீக்ல வெள்ளிக்கிழமை வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்கன்னா இடைப்பட்ட கேப்ல நீங்க பணத்தை ரெடி பண்ணி ஏற்பாடு பண்ணி கட்டிட முடியும். அடுத்தது நம்ம எதனால கட்டல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை அவங்களுக்கு மெயில் மூலியமா டாக்குமெண்ட் பண்ணிடணுங்க. அதாவது நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, முதல்ல அவன் வரட்டும் அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரக்கூடிய கால்ஸ் எல்லாம் இக்னோர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. முதல்ல உங்களுடைய தரப்புல இருந்து அந்த அப்ளிகேஷனை நீங்க ஒரு ப்ராப்பர் இன்ஃபர்மேஷன் அப்படின்றது கொடுக்கணும். அதாவது இது போல இந்த காரணத்தினால என்னால கட்ட முடியல, ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு உடம்பு சரியில்லை, இல்ல எனக்கு இந்த மாசம் சேலரி வரல, இல்ல என்னை வந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு சில காரணங்களை நீங்க மெயில் மூலியமா டைப் பண்ணி அனுப்பணும். ஏன்னா மெயில் அப்படின்றது ஒரு டாக்குமெண்ட். RBI rules படி ஒரு கட்ட முடியாத சூழ்நிலை வருதுன்னா நீங்க டைம் தாராளமா கொடுத்துக்கலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க தாராளமாக மெயில் அனுப்பி டைம் கேட்டீங்கன்னா அது ப்ரூஃபா கன்வெர்ட் ஆகும். நம்ம இந்த இடத்துல என்ன பண்றோம்னா இதை இக்னோர் பண்ண பாக்குறோம். அதாவது இவன்கிட்ட பேசவே கூடாது, இவன் பேசினா சத்தம் போடுவான் அப்படின்ற மாதிரி இக்னோர் பண்ண பாக்குறோம். அண்ட் நம்ம இன்னொரு விஷயம் முக்கியமா தெரிஞ்சுக்கணும், இது நம்மள யாரும் போன்ல கடிச்சு சாப்பிட முடியாது, ஓகேங்களா? நம்மள யாரும் வந்துட்டு போன்ல எதுவுமே பண்ணிட முடியாது. அப்ப நேர்லயே வந்தாலும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்துல போன்ல என்ன பண்ண முடியும், கேள்வி கேட்பாங்க, இல்ல என்கிட்ட இந்த மாதிரி பணம் இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ இன்னொரு ட்ரிக்ஸ் சொல்றேன், கால் ரெக்கார்ட் ஆப்ஷன் அனௌன்ஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஆன் பண்ற அனௌன்ஸ் வந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு தாட் வரும், என்னடா கால் ரெக்கார்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அனௌன்ஸ் அப்படின்றது நீங்க கேட்டால் சொல்லுங்க, ஏன் ரெக்கார்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டா, ஏங்க அது ஆட்டோமேட்டிக் ரெக்கார்ட் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லிட்டு போயிடலாம். ஸோ இது தேவையில்லாத கான்வர்சேஷன் இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணும். இது ஜஸ்ட் ஒரு டிப்ஸ் தான் இது. சரி, ஓகே. இப்போ இதெல்லாம் நம்ம வந்துட்டு ப்ராப்பரா நம்ம பண்ணிடணும். அண்ட் அதே போல எப்படி இதை ப்ராப்பரா நம்ம ரீபேமெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஷெட்யூல் கொண்டு வரணும். எந்த லோன் நமக்கு இருக்கு, முதல்ல நம்ம என்ன சுச்சுவேஷன்ல இருக்கிறோம். இப்ப நான் கடன் கட்ட முடியாத சூழ்நிலையில இருக்கிறேன், எனக்கு இந்த சூழ்நிலை வந்துட்டு இன்னும் பல வருஷங்களுக்கு கண்டினியூ ஆகுமா, பல மாசங்களுக்கு கண்டினியூ ஆகுமா அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இது என்னைக்கு சால்வ் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம ப்ராப்பரா ஒரு விஷயம் அப்படின்றத நம்மளால சொல்ல முடியும். அப்ப அதை முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். இப்ப எனக்கு வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேனே, ஒரு வேலை போயிடுச்சு எனக்கு. இப்ப வேலை அப்படின்றது எனக்கு தெரியும், என்னால ஒரு மாசம் 2 மாசம், ஏன்னா என்னுடைய சர்க்கிளை வச்சு எனக்கு தெரியும் ஒரு மாசம் 2 மாசத்துல நான் வேலைக்கு போயிடுவேன் அப்படின்றது. அண்ட் அது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இல்ல எனக்கு ஏதாவது ஒரு வகையில விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னா கூட அந்த விபத்துல இருந்து நான் ரெக்கவரி ஆகிறது எனக்கு இத்தனை நாள் ஆகும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இல்ல பினான்சியல் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது வந்திருந்தாலும் அதுல இருந்து ரெக்கவரி ஆகிறதுக்கான டைம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனா அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க அப்படின்ற மாதிரி என்னால கட்ட முடியாது அப்படின்ற மாதிரி இக்னோர் பண்ணாதீங்க. Because இது என்னைக்கா இருந்தாலும் சிபில் ரிப்போர்ட்டிங்ல அப்படியே இருக்கும். RBI rules, government rules மக்களை வந்துட்டு அபியூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது தான். ஆனா இது என்னைக்கா இருந்தாலும் சிபில் இம்பாக்ட் அப்படின்றது கொடுக்கும். கனரா பேங்க்ல நான் பண்ண ஒரு சின்ன தவறுனால எனக்கு வட்டி அதிகமா போயிடுச்சுங்க. எப்படின்னா கார் லோன் அப்ளை பண்ண கூட இந்த மாதிரி லோன் கட்டி டிலே ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால ஐசிஐசியும் எனக்கு ரிஜெக்ட் அடிச்சிட்டாங்க, எஸ்பிஐயும் ரிஜெக்ட் அடிச்சிட்டாங்க. அவங்க ஒருவேளை வந்து அப்ரூவ் பண்ணியிருந்தாங்க, எஸ்பிஐ எல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா எனக்கு வந்துட்டு கார் லோன் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மி. ஸோ அதனால எனக்கு நிறைய அமௌண்ட் சேவ் பண்ணியிருப்பேன். இப்போ ப்ரீ க்ளோசிங் பண்ணப்ப எனக்கு அதுல எனக்கு வந்துட்டு இந்த சார்ஜஸ் அப்படின்றது கம்மியா இருக்கும். அட்லீஸ்ட் எனக்கு ஒரு 20,000மாவது கம்மியா இருக்கும். ஏன்னா 42,000 44,000 வந்துட்டு எக்ஸ்ட்ரா பெனால்ட்டி அப்படின்றது நான் கட்டினேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், சின்ன சின்ன தவறுகள் அன்னைய அன்னைய டேட்டுக்கு நமக்கு வந்துட்டு இதுல இருந்து தப்பிச்சுட்டாண்டா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது என்னைக்கா இருந்தாலும் நம்ம பின்னாடி சுத்திக்கிட்டே தான் இருக்கும். சிபில் அப்படின்றது என்னைக்குமே நம்மளை விட்டு போகாது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இதை நம்ம தான் சரி பண்ணி ஆகணும். ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் நம்மகிட்ட என்ன கேட்கறாங்கன்னா, நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எம் பாக்கெட்ல எடுத்தேன், 2 வருஷத்துக்கு முன்னாடி எம் பாக்கெட்ல எடுத்தேன், இப்ப எனக்கு பாத்தீங்கன்னா வட்டியோட சேர்த்து எனக்கு நிறைய அமௌண்ட் அப்படின்றது போட்டு வச்சுட்டாங்க. இப்ப நான் அப்பயே என்கிட்ட வந்துட்டு ஒரு 5,000 கட்டுங்க சார் போதும்னு சொன்னாங்க, அப்பயே நான் பண்ணியிருக்கலாம். இப்ப அந்த 5,000 இந்த லோன் அமௌண்ட் அப்படின்றது இல்லாம எனக்கு மொத்தமா வட்டியெல்லாம் சேர்த்து பார்த்தா 5,000 வந்துட்டு வந்திருக்குது அப்படின்ற மாதிரி புலம்புறாங்க. ஸோ அதுக்காக தான் சொல்றேன், என்னைக்காவது ஒரு நாள் சிபில் நமக்கு இம்பார்ட்டன்ட். ஃபியூச்சர்ல நமக்கு சிபில், அதாவது பேன் கார்டை வச்சு நமக்கு ஜாப் ஆஃபர் பண்ற மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்துருங்க. ஃபினான்ஷியலா நம்ம எப்படி இருக்கிறோம், நம்மளுடைய வந்துட்டு நேர்மை எப்படி இருக்கு, ஆனஸ்டா இருக்கிறோமா நம்ம ஃபினான்ஷியல் வகையில அப்படின்ற மாதிரி சில கம்பெனிகள் இப்ப பேன் கார்டை வாங்கி செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சிபில் ரன் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, லோன் வாங்கி கரெக்டா கட்டுறாங்களான்னு. இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்கு. மேபி ஃபியூச்சர்ல வரலாம். அப்படி வந்துச்சு அப்படின்னா நம்ம அவசர அவசரமா போயிட்டு அதெல்லாம் கிளியர் பண்ணணும். அப்ப அவங்க வந்துட்டு கம்மியான செட்டில்மெண்ட் அப்படின்றது பண்ண மாட்டாங்க. செட்டில்மெண்ட் பண்ணா சிபில் இம்பாக்ட் ஆகும். செட்டில்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற பட்சத்துல ப்ராப்பரா லெட்டர் அப்படின்றது நீங்க வாங்கணும். அந்த லெட்டர் வாங்கினா மட்டும் தான் செட்டில்மெண்ட் வேலிடிட்டி. அண்ட் நீங்க ப்ரீ க்ளோசிங் பண்ண போறீங்க அப்படின்னாலும் அதுக்கும் வந்து லெட்டர் வாங்கணும். எந்த அமௌண்ட் நீங்க முன்கூட்டி வந்துட்டு இஎம்ஐயை தாண்டி நீங்க பேமெண்ட் பண்றீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு நீங்க லெட்டர் அப்படின்றது வாங்கிக்கணும். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். Because உங்களை யாரும் மிரட்டக்கூடாது, திட்டக்கூடாது, அப்யூஸ் பண்ணக்கூடாது. பிசிக்கலாவும் சரி மென்டலியும் சரி உங்களை அப்யூஸ், த்ரெட் இது எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்றது தான். ஸோ இங்க RBI rules அப்படின்றது நம்மளுடைய கவர்மெண்ட்டும் அதை தான் சொல்றாங்க. ஒருவேளை இதெல்லாம் நடந்தது அப்படின்னா ப்ராப்பர் ப்ரூஃபோட கம்ப்ளைண்ட் கொடுங்க. அண்ட் அதே சமயம் சீக்கிரமா பேமெண்ட் பண்றதையும் பாருங்க. மேற்கொண்டு உங்களுக்கு வேற ஏதாவது இந்த லோன் சம்பந்தப்பட்ட டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. அண்ட் அதே போல நீங்க லீகலா ஒரு வந்துட்டு நீங்க ஃபைனான்சியல் சம்பந்தப்பட்ட ஒரு முடிவு எடுக்க போறீங்கன்னா நம்மளுடைய நாலேஜ் அப்படின்றது முக்கியம். 1000 பேர் 1000 சொல்லலாம். நம்மளுடைய வந்துட்டு அதுல ஒன்று ரிசர்ச், அதாவது R&D அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் நீங்க ஒரு நல்ல ஒரு லீகல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு அவங்க மூலியமா அப்ரோச் பண்றது இன்னும் பெட்டர். ஸோ இந்த video only for educational purpose. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.